சார் அதுலேயும் சார் நேற்று Premalatha விஜயகாந்த் அவர்களோட தம்பி சுதீஷ் அவர்கள் சொல்லியிருக்காரு, துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கணும், சும்மா 10 சீட்டுக்கு 15 சீட்டுக்கெல்லாம் கூட்டணி வைக்கிறாள், நாங்கள் கிடையாதுங்க அப்படின்னு பேசியிருக்காரு சார்.
90 சீட்டுக்கு வைப்பீங்களா? ஏன் துணை முதல்வர் எல்லாரும் துணை முதல்வர்னு சொல்லிருக்காங்க, இணை முதல்வர்னு புதுசாக கேளுங்க. ஏன் முதல்வராக எடுத்துக்கங்களேன், எடப்பாடி பழனிசாமியை ஓரமாக உட்கார வச்சிடலாம். இப்போ அந்த போட்டு ஓரமாக உட்காருப்பா.
2.5 வருஷம் சிஎம் கேட்கலாம்.
இதே பஸ் அருமையான ஐடியா பஸ் இது.
அங்கிட்டு சுற்றி இங்கிட்டு சுற்றி கடைசியில் வன்மத்துக்கு தான் கொண்டு வரீங்க.
வன்மம் தான்ப்பா. ஏப்பா உனக்கு என்னப்பா ஸ்ட்ரென்த்து நீ சொல்லுப்பா, என்னையா ஸ்ட்ரென்த்து? நான் சொல்கிறேன், 2021 டிடிவி தினகரனோட சேர்ந்து போட்டிட்டார்கள். எத்தனை தொகுதி போட்டிட்டாங்க தெரியுமா? 60 தொகுதி. அப்போ ஓரளவு கணிசமாக வாக்கு சதவீதம் வந்திருக்கும்ல, எவ்வளோ சதவீதம் வந்திருக்கும் சொல்லு?
18 20 வந்துருக்குமா சார்?
நீங்கள் சொல்லுங்கள் மாலதி.
எங்கள் அண்ணனுக்கு இணையாக வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்போது விஜயகாந்த் உயிரோடு இருந்தார். சொல்லுங்கள் எவ்வளோ?
9.5.
0.43. விஜயகாந்த் அவர்கள் உயிரோடு இருக்கும்போது 0.43.
மொத்தமே அவ்வளோதானா?
60 தொகுதியில் போட்டிட்டு 0.43. இதான் உங்கள் ஸ்ட்ரென்த்து. சரி, இது உங்களுக்கு தெரியாது, நீங்கள் நமக்கு பயங்கர யானை பலம்னு நினச்சின்னு உட்காந்துருக்கீங்க. நீங்கள் பிஜேபிக்கோ அதிமுகக்கோ இந்த உங்களோட பலம் என்னன்றது தெரியாதா? விஜயகாந்த் இருக்கும்போதே 0.43 வாங்கின நீங்கள் விஜயகாந்த் அவர்கள் இல்லாத போது என்ன வாங்க போகிறீர்கள் என்பது அவர்களுக்கு தெரியாதா? நீங்கள் எல்லாம் ஜெயிக்க முடியாது அவங்களால. ஏன்னா 30 சீட்டு 300 கோடியா? நேற்று காலை முதல் இரவு 9 மணிக்கு திருமதி Premalatha அவர்கள் பேசும் வரையில் பிஜேபியோடு பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. அவங்க பிஜேபியில் ஏடிஎம் கேட்டு கலந்துக்குவாங்கல்ல, அவ்வளோ கொடுவாங்கன்னு. இன்னொன்று, அவங்க தான் பெரிய கட்சி என்டிஎல்ல தமிழ்நாட்டில். இந்த மாதிரி அவங்க 30 கேட்குறாங்கன்னு சொன்னோன்னே இல்லை 35 கொடுத்துருங்கன்னு சொல்லுவார் எடப்பாடி. ஸோ அவங்க ஒரு ரீசனபிள் நம்பர் சொல்லியிருப்பாங்க இல்லையா? இல்லைன்னா கஷ்டம், நாங்கள் மாநாட்டில் அறிவிக்க போகிறதில்ல, முடிவை சொல்ல மாட்டோம்னு சொல்ல வேணான்ட்டாங்க.
ஆனால் நேற்றே முடிவு எடுத்துட்டோம், இப்போ சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்களே.
எப்பவும் சொல்ல போகிறதில்ல. பல முறை இந்த குறளை உதாரணமாக சொல்லியிருக்கிறேன். தன்வழி, வினைவழி, மாற்றான் வழியெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் சண்டை போடணும். அந்நியார் Premalatha அவர்களுக்கு மாற்றான் வழியும் தெரியவில்லை, தன் வழியும் தெரியவில்லை, வினை வழி தெரிகிறது. வினை வழின்னா செயலோட வழி. எலெக்ஷன் முக்கியம், பெருசு எலெக்ஷன் முக்கியம், இந்த எலெக்ஷன் விட்டால் சம்பாதிக்க முடியாதுன்றது தெரியுது. மாற்றான் வழி தெரியணும், தன் வழி தெரியணும்ல, உங்கள் வலிமை என்னன்றது உங்களுக்கு தெரியணும்ல. அதை தெரிஞ்சுக்காம அவங்க கிட்ட போய் 30 சீட்டு ஒரு ராஜ்யசபா 300 கோடி கொடு. இப்போ எங்கே வந்து நின்றுருக்கு தெரியுமா? ராஜ்யசபா கிடையாது போன்ட்டாங்க. எழுத்துப்பூர்வமாக சொல்லியிருந்தாங்களா பிப்ரவரி மாதமோ மார்ச் மாதமோ ராஜ்யசபான்னு கிடையாதுன்ட்டாங்க. 30 சீட்டை போய் திமுக வாங்கிட்டாங்க. கிடைக்குமா திமுக 30 சீட்டு? இன்னைக்கு என்டிஏ உங்களை வேணான்னு சொன்னாங்கன்னா தேமுதிகக்கு என்ன கதி சொல்லுப்பா? நீ உங்களுக்கு தெரிஞ்ச அரசியல் வச்சு சொல்லுப்பா, என்ன பண்ண முடியும், என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது சொல்லுப்பா.
தம்பியின் கரங்களை வலிமைப்படுத்துவார்.
தம்பி கரங்களில் ஏதாவது வைப்பாரா?
திமுக கொடுத்து அனுப்புவோம்.
கொடுத்து அனுப்புவோம்.
கொடுத்தாலும் 300 கோடி கொடுக்குமா?
30 கொடுக்குமா? ஏன் 300க்கு போகிற? ஒரு சைபரை கட் பண்ணு.
இன்னொன்று 300 கோடி கொடுத்து அனுப்புறாங்க.
இவனுங்க சொன்னபடி கொடுக்க மாட்டாங்கம்மா. தனலட்சுமி காலேஜில இருந்து வர வேண்டிய பணத்தை வாங்கி கொடுத்தாங்களா?
இத்தனைக்கும் காலேஜ் கொடுத்துருக்காங்க.
தேர்தல் வாக்குறுதியை பார்த்தாலே தெரிஞ்சிருக்க வேணாமா சார்?
தெரிஞ்சுக்க வேணாமா? பப்ளிக்கா சொல்ற வாக்குறுதியே இந்த லட்சணத்துல ஃபாலோ பண்றாங்க. ரூமுக்குள்ள கொடுத்த வாக்குறுதியெல்லாம் எப்படி ஃபாலோ பண்ணுவாங்க பாரு. ஸோ நீங்க போய் ஒரு இவ்வளோ பெரிய கட்சி பிஜேபி கூட போய் சண்டை போடுறீங்களே, முறுக்குறீங்களே, விட்டா என்ன ஆவீங்க நீங்கள்? திமுகவில் எவ்வளோ சீட்டுன்றது நான் சொல்கிறேன். இப்போ ஏவ வேலுக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க, இப்பவும் பேசிகிட்டு இருக்காங்க, சேகர்பாபுவும் பேசிகிட்டு இருக்காரு. எந்த மொழியில் பேசுவார்கள்? அதனால தான் சேகர்பாபு வேலு.
பராசக்தி ஹீரோயின் மொழியில.
ஆமாம், 7 ஆஃபர் செலவு கொடுத்துட்றோம். 7 தொகுதிக்கு 10 ரூபா செலவுக்கு. இப்போ எவ்வளோ மொத்தம்?
70 கோடி
70. பண்ணிட்டு நீங்கள் அறிவிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் பிரதமர் கூட ஒரு மேடையில் தோன்ற போகிறீங்க, ஒரு கௌரவமாக இருக்கும். அதை விட அதிகம் தான் இங்கே சொல்லியிருக்காங்க நம்பரு. 30 கம்மியெல்லாம் பேச மாட்டான். அதில் இவர் துணை முதல்வர், நாங்கள் என்ன 10 15 சீட்டுக்கு கூட்டணி வைக்கிறீங்களா? அப்புறம் 150 200 சீட்டு கூட்டணி வைப்பீங்களா நீங்கள்? எனக்கு எரிச்சல் வருது தம்பி. இந்த சின்ன கட்சிகள்லாம் இந்த தேர்தல் நேரத்தில் பண்ணுற அலப்பறை இருக்குதே, நாங்கள் இல்லாமல் யாரும் ஆட்சி அமைக்க முடியாது. பார்க்குறீங்களா? நீங்களாம் ஆட்சி அமைக்கிறாங்க பார்க்குறீங்களா?
சொன்னாதான் சார் எல்லாரும் யாராவது பேசுவாங்க, மதிப்பாங்க.
ரீசனபிளாக பேசணும் தம்பி. இந்த பாருங்க, நீ உங்களுக்கு உங்கள் கட்சி பெருசாக இருக்குது, நான் மதிக்கிறேன். நான் அதை கேப்டன் உருவாக்கின கட்சி, அது பெரிய கட்சி, நான் இல்லைன்னுலாம் சொல்லலை. இன்னைக்கு உங்களுக்கு என்ன செல்வாக்கு? அவர் மூஞ்சுக்காக தானேப்பா ஓட்டு போட்டாங்க ஜனங்க, சொல்லுப்பா. அந்நியாருக்காக ஓட்டு போட்டாங்க. இன்னைக்கு உங்களோட ஸ்ட்ரென்த் என்னன்றது தெரிஞ்சுக்கிட்டு பேசணும் இல்லை. இதில் ஒரு மகன் விஜய்க்கு இவர் அட்வைஸ் பண்ணுறாரு, அரசியல் ஞானி.
நீங்க சொன்னதான் சார் அவரும் சொல்லுவாரு, காங்கிரஸ் நம்பாதீங்க.
அது அவருக்கு தெரியாதா? உனக்கு என்ன வயசாகுது, உனக்கு இன்னும் எத்தனை வருஷம் அனுபவம் இருக்குது அரசியலில்? மேடையில் பேசணும்னா எது வேணாலும் பேசிடுறதா? விஜய்க்கு அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு உனக்கு அரசியல் தெரியுமா?
இங்க இல்லைன்னா அதிமுக இல்லைன்னா திமுக கூட தான் போகணும். அங்க காங்கிரஸ் இருக்கு. என்ன தைரியத்துல இப்படி ஒரு அட்வைஸ பண்றாரு?
ஏதாவது பேசணும்னு இவ்வளவுதான். அரசியலை மொத மொத பேண்ட் சட்டை போட்டவன் நான் தான் சொல்லிட்டு பேசினவர் தான் அவரு, அந்த Vijay Prabhakaran தெரியுமா? அரசியலுக்கே பேண்ட் சட்டையை அறிமுகப்படுத்துறது நான் தான் பேசினால அவரு. புரிஞ்சுக்குங்க வாரிசுகளின் லட்சணத்தை. மாநாடு கிடைக்குது, இது கை தட்டுறதுன்னு காசு கொடுத்து கூட்டு வந்திருக்கீங்கிறத இஷ்டத்துக்கு பேசுறது ரொம்ப இதாக இருக்குது. இது பாரு தம்பி, நான் ஏன் இப்படி கோவப்படுறேன்னா 8 கோடி ஜனங்களோட ஃபியூச்சர் இது. சங்கர் நிதிஷ் மட்டும் சம்மந்தப்பட்ட 4 பேர் இல்லை, Vijay Prabhakaran அந்நியார் சம்மந்தப்பட்ட விஷயம் மட்டுமல்ல, 8 கோடி மக்கள் சம்மந்தப்பட்ட விஷயம். அப்போ இவங்கெல்லாம் பண்ணுற தப்பு கோவத்தை தான் ஏற்படுத்தும். அவ்வளோ பெரிய கட்சி மதித்து காலையிலேருந்து நேற்று பேச்சுவார்த்தைம்மா மாநாடு வச்சுருக்கோம், சீக்கிரம் சொல்லு. எப்படி சொல்ல முடியாது, போன்ட்டாங்க. அறிவிச்சு அறிவிக்கலன்னு போன்ட்டாங்க தெரியுமா? இந்தியாவே கட்டி ஆண்டுகிட்டு இருக்கிற ஒரு கட்சி நீங்கள் ஒரு மாநாடு போடுறீங்கன்றதுக்காக ஐயோ அவங்க மாநாட்டில் அறிவிக்காமல் போயிட்டு போகிறாங்க, சரிங்க ஒரு 25 வச்சுக்கோங்க சொல்லிடுவாங்களா? பைத்தியமாக அவங்க இந்தியா பூரா ஒவ்வொரு கட்சியை எடுத்து கோயில் தேங்காய் உடைக்கிற மாதிரி உடச்சி கூறு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த ஆண்டாநகர் காலேஜ் வித்ததில் மணி லாண்டரிங்னு பிடிக்க முடியுமா முடியாதா? ஜாகிரதை.
சார் நேற்று கூட நீங்க சொல்லியிருந்தீங்க ஜனவரி எண்டுக்குள்ள கூட்டணி ஃபைனலைஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு என்டிஏ கூட்டணி ரொம்ப தீவிரமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு அது பேப்பர்ல ரிப்போர்ட் ஆயிருக்கு சார்.
NDA 2021 இருந்த கிட்டத்தட்ட அதே அணிதான் அமையப் போகிறது என்று நான் சொல்லியிருந்தேன். இப்போது கூடுதலாக சில கட்சிகள் வருவதற்கான பிரகாசமான வாய்ப்புகள் தோன்றியிருக்கின்றன. அண்டு கடந்த முறை அமித்ஷா வந்தபோது வெறுங்கையோடு திரும்பினார், கருத்த முகத்தோடு அமித்ஷா திரும்பினார்லாம் உருட்டினாங்க. நான் முடிவில்லா முடிவாக போனார்லாம் சொன்னாங்க.
முடிவில்லா முடிவாக போனார்.
நான் என்ன சொன்னேன்? தம்பி கொஞ்சம் பொறு என்று சொன்னேன்னா சட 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 நடக்குதா? தினகரன் டெல்லி போனது யாருக்காவது தெரியுமா? 1 மணிக்கு அமித்ஷா பார்த்தேன்னு சொன்னேன் நான். என்ன நடக்குதா? எதிர்பார்த்தம்மா யாராவது அன்புமணி கூப்பிட்டு பொசுக்குன்னு இப்படி கைது போடுவாங்க என்ன?
வழக்கமாக அன்புமணி என்னென்ன பேசுவார், 10.5 கொடுத்தாதாங்க, இல்லைன்னா அலைன்ஸே கிடையாதுங்க அப்படித்தாங்க பேசிட்டு இருந்தாரா? இப்போ எங்கே போச்சு 10.5? ஏதாவது கோரிக்கைன்னு வச்சாரா? சீட்டு கூட சொல்லலப்பா இன்னும் எத்தனை தெரியுமா?
சும்மா இவரா பேப்பர்ல வேணா போட்டுக்கிறார்.
இவராக கொடுத்துக்கிறது எல்லாத்தையும் கூப்பிட்டு என்ன சார் பேசுனீங்க, 18 தரேன்ட்டாங்க ராஜ்யசபா.
அப்படி பார்த்தா இப்ப டிஎம்டிகே வந்து பொறுப்பு இல்லாமல் நடந்துக்குதுன்னு சொன்னீங்க. திரு அன்புமணி அவர்கள் பொறுப்போட நடந்துக்கிறாரு, நீங்க சந்தோஷப்படணும்.
அவருக்கு பொறுப்பை உணர்த்தி இருக்கிறார்கள். இப்படி ஏதாவது பேசுனேன்னா வேணாம் போ, அப்பா கூட பேசிக்கிறேன்டா என்ன பண்ணுவேன்? ஓகேவா? நடக்கிறதா? டிடிவி வந்து விட்டாரா? அண்ட் இதில் முக்கியமான டெவலப்மெண்ட் என்னென்னா, உங்கள் கூட்டணியில் கூட ஓபிஎஸ் சேர்த்துக்காதன்றான். என் கண்ணு முன்னாடி அவனை கூட்டு வராதுன்றான் எடப்பாடி.
என்ன என்டிஏ கூட்டணி இல்லையா?
Bjp கூட உங்க கூட கூட்டணி சேர்த்துக்கங்கன்னு இருக்காரு. இப்ப அதுவும் சேர்த்துக்கிற கூடாதுன்னு இருக்காரு.
அதுவும் சேர்த்துக்கூடாதுன்றாரு. தாமரை சின்னத்தில் நிற்க வைங்க, எனக்கு அப்ஜெக்ஷன் இல்லைன்றாரு. போன வாரம் கூட கேஸ் போட்டிருக்காருப்பா சூரிய பிரகாசன் ஒருத்தர் உச்சநீதிமன்றத்தில்.
நேத்து தான் சார்
நேற்று, மன்னிக்கணும், நேற்று எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்படாது.
வழக்கு தள்ளுபடி பண்ணிட்டாங்க.
யார் சூரிய பிரகாசம்? இதை சுட்டி காட்டியிருக்காரு. இன்னைக்கு ஜூனியர் உடனே ரிப்போர்ட் ஆயிருக்கு, அதை சுட்டி காமிச்சிருக்காரு. இப்போ வரைக்கும் கேஸ் போட்டு இருக்கிற ஆளை எப்படி சரியாக முன்னாடி கொண்டு வந்து சரிசமமாக கூட்டணி மேடையில் நீங்கள் ஏற்றுறீங்க? கடைசியாக ஒரு கன்செஷன் தரேன், தாமரை சின்னத்தில் நிற்க வைங்கன்ட்டார். தாமரை சின்னத்துக்கு வந்து முடிஞ்சு அவர் கதை. அதுக்கப்புறம் இந்த தொண்டர் உரிமை மீட்பு கீட்பு எதுவும் கிடையாது.
இப்போ ஏதோ கழகம்லாம் சைன் போட்டாரு, புதிய கட்சிலாம் உருமாறுன்றீங்க.
இவர் இப்போ ஒத்துக்க மாட்டேன்றாரு. சரி, பன்னீர் தான் எங்களுக்கு முக்கியம், எடப்பாடி வேணான்ட்டு அமித்ஷா சொல்லுவாரா?
அதெல்லாம் நடக்கிற காரியமா சார்?
பேசு, இப்போ பேசு. அமித்ஷாக்கு யார் வேணும்?
அவங்க தெளிவா சொல்லிட்டாங்க, திமுக கட்சி தோக்கணும் அப்படின்றது தான் அவங்களுடைய கான்செப்ட்.
இப்போ ஒரு சில கன்செஷன். ஏங்க டிடிவிக்கு நான் ஏதாவது சொன்னேன்னா, அவர் ஒரு தனி கட்சி வச்சிருக்காரு, இருக்கணும். இருந்தாலும் ஆபீஸை உடச்சாலுங்க, நீ வேடன்லேயே அதை ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இல்லை ஆபீஸ் அடித்து உடச்சிருக்காரு, நேற்று வரைக்கும் கேஸை போட்டுக்கிட்டு இருக்காரு. இப்போ நம்ம பேச்சுவார்த்தை நடத்துகிறோன்னு தெரிஞ்சவனே போட்ட கேஸ் பாது அப்படின்னா அவங்களுக்கு இது ரீசனபிளாக இருக்குது. புரியுதா? டிடிவிட்ட ஒரு விஷயம் சொல்கிறாங்க, அண்ணன் அப்படியே டோன் மாற்றி சைலண்ட் ஆகிட்ட பற்றியா நான் சொன்னேன் அன்றைக்கே நம்ம அண்ணன் அப்படின்னா
மக்கள் நலனுக்காண்டி,
மக்கள் நலனை கரு,
மறுக்கா சொல்லு, அப்படி சொல்லு.
மக்கள் நலனுக்காக.
ஸோ ரீசனபிள். அவர் எடப்பாடி ரீசனபிளாக தான் இருக்காரு. ஓகேவா? அதனால தான் அங்கே வந்து கட்சியில் இடம் கிடையாது என்று சொன்னார். இணைப்பு என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று சொன்னார். இது ரீசனபிள். டிடிவி அவர் ஒரு கட்சிங்க அமைப்பு, நீங்கள் கூட்டணி வச்சு நீங்கள் that you deal with. உங்கள் கூட கூட பன்னீரை சேர்க்காதீங்கன்ற. ஏன்னா தாமராயம் ஓகே.
சின்னம்மா அவர்கள் வேற வருவாருன்னு சொன்னீங்க.
அது பிரச்சாரத்துக்குப்பா, அவங்களால எலெக்ஷனில் போட்டியிட முடியாதுல்ல, சேர்த்து என்ன பண்ண போகிறது? பிரச்சாரத்துக்கு வருவாங்க. என்டிஏவுக்காக ராஜமாதா பிரச்சாரம் செய்வார். ஒவ்வொருத்தருக்கு ஏரியா பிரித்து கொடுத்துருக்காங்க. டெல்டா ஸ்மால் மம்மிக்கு டெல்டாவில் செல்வாக்கு அதிகம். தஞ்சை, ஒரத்தநாடு, நாகப்பட்டினம், திருவாரூர் பகுதிகளில், அந்த திருச்சி அந்த ஏரியாவில் பிரித்து கொடுத்துருவாங்க. Small mummy will campaign. Campaign பண்ணிங்கன்னா குடியிருக்கிற வீடு உங்களுக்கு. என்னம்மா என்ன இப்படி சிரிக்கிறீங்க, என்ன அர்த்தம்?
இதெல்லாம் தவறு சார்.
அரசியலில் தவறு சரி என்பது இருக்கிறதா? அப்படித்தான். சரி, நியாயம்தான். நீங்கள் என்ன தொழில் பண்ணிட்டு இருந்தீங்க ஆரம்பத்தில்?
80களில்?
டிவிடி வித்துட்டு இருந்தாங்க சொல்லுவாங்க.
டிவிடி இல்லை, வீடியோ கேசட்டு.
அது வேற இது வேறயா?
ரைட்டா? ஆமாம், வீடியோ கேசட் கரெக்டாக தானே வச்சுருந்தீங்க. அந்த வீடியோ கேசட்டு விற்று போயஸ் கார்டனில் 90 கோடி ரூபாய் இடத்த வாங்கினீங்களா நீங்கள்? சொல்லுங்கள். இப்போ அந்த வீடு தர்றோன்றோம்ல, தவறுன்றீங்க, எது தவறு சொல்லுங்கம்மா, எது தவறு? கேசட் விற்றே வாங்கினீங்களா அந்த வீட்டை? அந்த ஏரியாவில் 4-5 வீடு இருக்குது உங்களுக்கு. இருக்கிற வீடு வேணுமா வேணாமா? பிரச்சாரம் பண்ணு. நெக்ஸ்ட்டு.
என்ன சார்
அப்படித்தான் என்ன சொல்லு?
எல்லாமே ஃபைனலைஸ் ஆயிடுச்சு, ஐயா அவர்கள் மட்டும் வரவே மாட்டாரு சார்.
சரி, ஐயா பற்றி ஒரு செய்தி வந்திருக்கிறது டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில். என்ன செய்தியப்பா?
ஐயாவை எப்படியாவது என்டிஏ கூட்டணியில் சேர்க்கணும்னு சொல்லிட்டு Bjp ரொம்ப தீவிரமான முயற்சியில் இறங்கியிருக்காங்களா சார்?
ஓகே, அதுவும் வந்திருக்கிறது. தினமலரில் பேஜ் ஒன்றில் ஒரு நைஸ் செய்தி வந்திருக்கிறது. என்ன செய்தி?
4 ஆண்டுகளாக எதிர்த்து அறிக்கை கொடுத்தவர் திடீர் பல்டி, ஆட்சி நன்றாகத்தான் இருக்கு.
இன்று ஐயாவின் நிலை இதுதான். ஐயா இன்னும் முடிவெடுக்கவில்லை. ஐயா கட்சியின் சார்பாக விருப்ப மனுக்கள் வாங்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. Bjp தலைவர்களுக்கோ அதிமுக தலைவர்களுக்கோ நம்பிக்கை இல்லை. இன்னைக்கு ஜூனியர் ஒரு News வந்திருக்கு, அதை படி
ஜூனியர் திமுக கூட பேசிக்கிருக்காருன்னு தான் சார் வந்திருக்கு.
படி படி, நீ அதை முழுசா படி.
பாமக நிறுவனரான ராமதாசின் பேட்டியை பார்த்தீரா? அதிமுக அன்புமணி கூட்டணி சட்டவிரோதம் என்று வசைப்பாடியிருக்கிறாரே, அது மட்டுமா, திமுகவின் ஆழ்வார் பிரமுகருக்கு போன் போட்டு வெடித்து தீர்த்து விட்டாராம் பெரியவர்.
ஆழ்வார் பிரமுகர்னா யாருப்பா திமுகவில்? கண்டுபிடிக்க கஷ்டம், நானே சொல்லிடுறேன். ஜெகதரட்சகன். ஏன்னா அவர் அதில் ஆழ்வாரில் ஒரு ரொம்ப அழகாக சொற்பொழிவாற்றுவார். படிங்க மீள.
புதுச்சேரி முதல்வர்னு சொல்லிட்டு சொன்னேன்.
பாஜகவின் மேலிட பொறுப்பாளராக இருந்த பைஜெயந்த் பாண்டா அன்புமணியை சந்தித்து பேசியதை ராமதாஸ் விரும்பவில்லை. அப்போதே நான் தான் கட்சியின் தலைவர், என்னிடம்தான் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று பொங்கியிருந்தார். இப்போது அன்புமணியுடன் கூட்டணி உடன்படிக்கையை போட்டுவிட்டது அதிமுக. அதை துளியும் எதிர்பார்க்கவில்லை திரு ராமதாஸ். திமுகவின் ஆழ்வார் பிரமுகரை போனில் பிடித்து அன்புமணிக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை எடப்பாடி எனக்குத்தான் முதலில் கொடுத்திருக்கணும், நீங்களும் என்னை மதிக்க மாட்டேங்கிறீங்க, என்னை அப்படியே விட்டு விடலாம்னு பாக்குறீங்களா, அறிவாலயத்துடன் கூட்டணி இருக்கா இல்லையான்னு சொல்லுங்க என்று படபடத்து விட்டாராம். விஷயத்தை அப்படியே செனட்டாஃப் சாலைக்கு கொண்டு போயிருக்கிறார் ஆழ்வார் பிரமுகர்.
செனட் ஆஃப் சாலைனா வீடு.
முதலமைச்சர் இருக்கிறது சித்தரஞ்சன் சாலை.
அடுத்த வரி நான் படிக்கிறேன். கூட்டணியில் விசிக இருக்கும்போது ராமதாஸை எப்படி சேர்த்துக் கொள்வார்கள்? அதையே தான் செனட்டாப் சாலையும் சொல்லி இருக்கிறது. ராமதாசுக்காக நாம் திருமாவளவனை இழக்க முடியாது. அப்படியே திருமாவை சமாதானம் செய்து ராமதாஸை கூட்டணிக்குள் கொண்டு வந்தாலும் தனக்கு 20 தொகுதிகள் வேண்டும் என்பார். நம்மால் அதை தர முடியாது. ஐயாவுக்கே 20 தர முடியாது, தேமுதிகவுக்கு எத்தினி? அவரை தனித்து நிற்க சொல்லுங்கள், வேண்டிய உதவிகளை செய்யலாம் என்று திமுக மேலிடத்தில் சொல்லப்பட அந்த பதிலை எடுத்துக்கொண்டு ஆழ்வார் பிரமுகரும் வாசனை மாண்புமிகுவும், வாசனை மாண்புமிகு யாரு? பன்னீர்செல்வம், MRK Panneerselvam எடுத்துக்கொண்டு ஆழ்வார் பிரமுகரும் வாசனை மாண்புமிகுவும் கடந்த ஜனவரி 8ஆம் தேதி தைலாபுரத்திற்கு சென்றிருக்கிறார்கள். சரி, இதில் இந்த வாசனை பிரமுகரும் ஆழ்வார் பிரமுகரும் ஏன் ஐயாவோடு பேசுகிறார்கள்? எவ்வளோ பேர் இருக்காங்க திமுகவில்? ஏன்
ஒரே சமூகமா?
இதுதான் politics.
அதே போன்று தான் அதிமுகவில் சண்முகம் அவர்கள் போவார்.
பிரமாதம். பதிலை கேட்டவுடன் கொதித்து விட்டாராம் ராமதாஸ். என் மதிப்பு இவ்வளவுதானா, நான் 95,000 கிராமங்களை சுற்றியவன் என்று பழைய பல்லவியை பாட பேச்சுவார்த்தைக்கு வந்தவர்கள் பெரும்பாடுபட்டு சமாதானம் சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் சென்றவுடன் இந்த இரண்டு கழகங்களும் வேண்டாம், நாம் விஜய் பக்கம் சென்றால் என்ன என்று சுற்றியிருந்தவர்கள் தூவமிட ஆழ்ந்த யோசனையில் இருக்கிறாராம் ராமதாஸ். தேர்தல் முடிவதற்குள் ராமதாஸ் ஒரு வழியாக்கி விடுவார் போலிருக்கிறது என்று சொல்லிவிட்டு தவெகவுடன் காங்கிரஸ் அணி சேருமா அப்படின்னு கேட்டதுக்கு நம்ம சொன்ன அந்த நியூஸை இதில் கவர் பண்ணியிருக்காங்க. அதாவது என்னன்னா, தவெகவை காங்கிரஸ் கூட இணைச்சிருன்னு இதை கேட்டவுடனே விஜய் கொதித்து விட்டாராம். என்ன நினைச்சிட்டீங்க, கட்சியை சேர்க்க சொல்லியிருக்கீங்கன்னு சொன்னோன்னா அந்த இதை சமாதானப்படுத்துறதுக்காக தான் ஜனநாயகனுக்கு ஆதரவாக அவர்கள் பேசியிருக்கிறார்கள். சரியா? அண்ட் இதில் ஜூனியர் அடுத்த இதுவாக சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, கார்கே, சோனியா அண்ட் ராகுல் பொங்கலுக்கு பிறந்து எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம், கூட்டணியா கிட்டணியான்றதெல்லாம் பொறுமையா இருங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. திமுக காங்கிரஸ் மேலே சரியான கடுப்புல இருக்குது அப்படின்ட்டு இந்த செய்தி சொல்லுது. என்னன்னா, இந்த காங்கிரஸ் பிரமுகர் பிரவீன் சக்கரவர்த்தி விஜயை வந்து மக்கள் ஒரு சக்தியாக, ஒரு அரசியல் சக்தியாக கருதுகிறார்கள்னு சொல்லியிருக்காரு. எங்களை தீய சக்தின்னு சொல்றான் அவன், அந்த ஆளை பார்த்து நீ இந்த ஆள் வந்து ஒரு அரசியல் சக்தின்னு சொல்லிட்டு இருக்காரு, நீங்களும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க, என்னையா நடக்கிறீங்க? அப்புறம் காங்கிரஸுக்கு கட்சி எங்கேயுமே பலமா இல்லை, எத்தனை தொகுதி சீட்டு கொடுத்தாலும் அங்கேயும் இவங்களுக்காக சேர்ந்து நம்ம தான் வேலை செய்ய வேண்டியதா இருக்கு. இப்படி வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு இவங்களை ஜெயிக்க வைக்கணும், இவங்க வந்து ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்குன்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா என்னதான் நம்ம இதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறதுன்னு சொல்லிட்டு போனா போட்டோம் அப்படின்ட்டு சிஎம் சொல்லியிருக்காருன்னு வந்திருக்கு. அப்படிலாம் அவ்வளோ ஈஸியாக விட்ட மாட்டேன். காங்கிரஸுக்கு இது தெரியும். ஒருவேளை போட்டாங்கன்னா ஐயா லொடுக்குன்னு தூக்கிடலாம்ல, அந்நியாரையும் தூக்கலாம்ல. அப்புறம் இந்த அடுத்து படிக்க போகிற News, இதுவும் வேடனில் வந்த News தான், ரொம்ப முக்கியமான News. அமைச்சர் நேரு மீது லஞ்ச ஒழிப்புத்துறையின் விசாரணை தொடங்கிவிட்டதாமே அப்படின்னு போட்டுட்டு, தேர்தல் முடியும் வரையில் அமலாக்கத்துறையின் கடிதத்துக்கு எந்த பதிலையும் கொடுக்காமல் அப்படியே இழுத்து கொண்டிருக்கத்தான் முடிவெடுத்திருந்தது ஆட்சி மேலிடம். ஆனால் நீதிமன்றம் ஆளுநர் என்று விவகாரம் செல்ல ஆரம்பித்ததும் உடல்நிலை சரியாகி மீண்டும் பொறுப்பு டிஜிபி ஆகியிருக்கும் வெங்கட்ராமன் அமலாக்கத்துறையின் கடிதத்தில் என்ன நடவடிக்கை எடுப்பது என்று கேள்வி கேட்டு தலைமைச் செயலாளருக்கு நோட் அனுப்பி விட்டாராம். இதை ஆட்சி மேலிடம் எதிர்பார்த்திருக்கவில்லை. எப்படியும் ஒரு மாதத்துக்கு தான் பொறுப்பு டிஜிபி பதவியில் வைத்திருக்க போகிறார்கள், அதற்குள் ஏன் வம்பு வளர்க்க வேண்டும் என்று வெங்கட்ராமன் முடிவெடுத்து விட்டார். அதனால்தான் ஆட்சி மேலிடத்தின் விருப்பத்தையும் மீறி நோட்டு வைத்து விட்டார் என்கிறார்கள். அதாவது என்னன்னா, இன்னும் ஒரு மாசம் தான் வச்சிருக்க போறாங்க, அதுக்கப்புறம் அருட்தந்தை வந்து விடுவார். இப்போ வெங்கட்ராமன் பொறுப்பு டிஜிபி ஆயிட்டாரா, அபய்குமார் சிங் இந்த மாதம் ரிட்டையர் ஆகிறாரா, நீங்க போங்க விஜிலன்ஸுக்குன்னு சொல்லிட்டு அருட்தந்தை வந்து விடுவார். இப்போதே வந்து காவல்துறையின் மிக முக்கிய முடிவுகள் எல்லாம் ஆயுதப்படை அலுவலகத்தில் தான் எடுக்கப்படுகிறது என்று காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நீதிமன்றத்தின் ஹீட்டை எதிர்கொள்ள சீனியர் அதிகாரிகள் தயாரில்லை என்பதால் நேரு மீதான ஊழல் குற்றச்சாட்டில் பூர்வாங்க விசாரணை மட்டும் தொடங்கி இருக்கிறது, இன்னும் எஃப்ஐஆர் போடப்படவில்லை அப்படின்ட்டு சொல்லியிருக்கு. அதில் என்னன்னா, இதில் இல்லாத செய்திகளை நான் சொல்கிறேன். ஒரு வெங்கட்ராமன் வந்து ஒரு சீசன்ட் ஆஃபீஸர், சிபிஐ, டிவிஐசி இதெல்லாம் வேலை பார்த்தவர், கொஞ்சம் பயந்த சுபாவம், அதில் ஒன்றும் மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனால் எலெக்ஷன் நெருக்கத்தில் ஏடிஎம்கேயும் மற்ற எதிர்கட்சிகளும் இதை சும்மா விடாதுன்றது அவருக்கு நன்றாக தெரியும். திரு இன்பதுரை மற்றும் திரு தமிழ்ச்செல்வன் ஆகியோர் அந்த லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாங்கன்றதை நம்ம ஏற்கனவே நிகழ்ச்சியில் பதிவு செய்தோம். நீதிமன்றத்துக்கும் போயிட்டாங்க. இப்போ நீதிமன்றம் அக்டோபர் மாதம் அமலாக்கத்துறை உங்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கு, அந்த கடிதத்து மேலே என்ன ராஜா நடவடிக்கை எடுத்தேன்னு சொன்னால் நெஞ்சு வலி என்று சொல்லலாம். அதுக்கப்புறம் 24ஆம் தேதி டியூட்டிக்கு ஜாயின் பண்ணிட்டியே, அதுக்கப்புறம் என்ன ராஜா நீ பண்ணேன்னு கேட்டால் என்ன பதில் சொல்லுவார்? ஸோ கோர்ட் யாருக்கு டைரக்ஷன் இஷ்யூ பண்ணோம்? முதன்மையானவருக்கா?
டிஜிபி அவர்களுக்கு.
டிஜிபி தானே டைரக்ஷன் இஷ்யூ பண்ணோம். என்ன பதில் சொல்லுவார் இவர்? ஏங்க நீங்கள் நடவடிக்கை எடுக்கல, சரி நேராக வந்து சொல்லுங்கன்னு சொல்லிட்டா, அதனால தான் சார் என்ன பண்ணலான்னு எனக்கு சொல்லுங்கள் சார் முருகானந்துக்கு ஒரு லெட்டர் வச்சார். முருகானந்தத்துக்கு தெரியும் நீதிமன்றம் வந்து என்னங்க நடவடிக்கை எடுத்துன்னு கேட்டால், இதை பாருங்க சார் என்ன பண்ணுறதுன்னு சிஎம் சீஃப் செக்ரட்டரி லெட்டர் எழுதிக்கிறேன் சார்னு சொல்லுவார். ராஜா நீங்கள் போங்க, நீ வா ராஜா, ஏற்கனவே இந்த ராம் சார் மேட்டில் பஞ்சாயத்தில் நீ கணவன் மனைவி ஏகப்பட்ட வேலையை பார்த்துருக்கீங்க வா அப்படின்னு கூப்பிட்டா அந்த ஆளு சார் ஒரு என்கொயரியை போட்டு விட்ருவான் அப்படின்னு சொல்லியிருக்கார். இதில் நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, திமுக ஆட்சியில் திமுக அமைச்சர் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரணையை தொடங்கி இருக்குது. எஃப்ஐஆர் போர்டில் காப்பாற்றலான்ட்டு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க, இருந்தாலும் விசாரணை தொடங்கி இருக்கிறது தானே. ஸோ நீதிமன்றம் நாளைக்கு என்ன சொல்ல போகிறது என்பதை பார்க்க போகிறீர்கள்.